Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தளவுல டான்ஸ் மாரத்தானோட இரண்டாம் பாகம் அப்படின்னே சொல்லலாம். அதாவது முதல் பாகத்தை பொறுத்தளவுல போட்டியாளர்கள் எல்லாருமே செமையா சூப்பரா டான்ஸ் ஆடி இருந்தாங்க. ஆனா இதுல டான்ஸ் ஆடுறவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பரிசு தொகை, அதாவது இவங்களை பொறுத்தளவுல அவங்களோட பெர்ஃபார்மன்ஸுக்கு பிபி கரன்சி எல்லாமே கொடுக்குறாங்க. இந்த பிபி கரன்சியை கொடுக்கறது வந்து ஃபேவரட்டிசம், குரூப்பிசம் அடிப்படையில கொடுக்கப்படுது. இதனால காண்டார Bigg Boss பொறுத்தளவுல எல்லாரையுமே கழுவி ஊத்துறாரு. கழுவி ஊத்துனது மட்டும் கிடையாது, ஏய் என்னடா இவ்வளவு கேவலமா விளையாண்டுகிட்டு இருக்கீங்க, உங்களோட பெர்ஃபார்மன்ஸுக்கு யார் யார் எவ்வளவு கொடுத்தாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்ல, அந்த அமௌண்ட்டை கரெக்டா போர்டுல எழுதுங்கடா அப்படிங்கிற மாதிரி வார்னிங் எல்லாம் கொடுக்குறாரு. மாயா குரூப்பை பொறுத்தளவுல அவங்களோட பணம் எல்லாத்தையும் வச்சு விஜயவர்மாவை ஜெயிக்க வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா Bigg Boss இப்படி கழுவி ஊத்துனதுக்கு அப்புறமா லிவிங் ஏரியால உட்கார்ந்து யாரோட பெர்ஃபார்மன்ஸுக்கு எவ்வளவு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தனித்தனியா கொடுக்குறாங்க. இதுலயும் ரவீனாவை பொறுத்தளவுல ஃபேவரட்டிசம் தான் பண்றா. அவளை பொறுத்தளவுல அவள்கிட்ட இருந்த ஐயாயிரம் ரூபாயில நாலாயிரம் ரூபாவை மணிக்கு மட்டுமே கொடுக்குறா. மத்தபடி எல்லாருமே அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு அதிகப்படியான பணமும் பிடிக்காதவங்களுக்கு கம்மியான பணமும் கொடுக்குறாங்க. ஓவராலா பார்த்தோம் அப்படின்னா ஸ்கோர் அடிப்படையில மணிதான் முதலிடத்துல இருக்கிறாரு. இந்த டான்ஸ் மாரத்தான் டாஸ்கை பொறுத்தளவுல மூணு நபர்களுக்கு டிக்கெட் ஃபினாலே டாஸ்க்ல தலா ஒரு மதிப்பெண்கள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்லியிருந்தாரு. முதல் நபரா மணி தேர்வானாலும் மீதமுள்ள இரண்டு நபர்களை தேர்வு பண்ண வேண்டிய சூழல்ல Bigg Boss வீடு இருக்குது. Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்கள தேர்வு பண்ண சொன்னா ஃபேவரட்டிசம் அடிப்படையில தான் தேர்வு பண்ணுவாங்க. இதுக்கும் மறுபடியும் ஒரு டாஸ்க் வச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி டான்ஸ் மாரத்தானோட இரண்டாம் பாகம் நடக்குது. இதுல ஜோடி ஜோடியா Bigg Boss வந்து ஆட விடுறாரு. முதல் ஜோடியா மாயா ரவீனா இந்த ரெண்டு பேருமே டான்ஸ் ஆடுறாங்க. இவங்களோட பெர்ஃபார்மன்ஸை பொறுத்தளவுல ரவீனா நல்லா ஆடினாங்க. மாயாவை பொறுத்தளவுல மாமி கேரக்டரை எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளவு கேவலப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நேத்துமே மாமி கேரக்டரை போட்டுட்டு எவ்வளவு கேவலமா ஆட முடியுமோ ஆடினாங்க. மாமி கேரக்டரை போட்டு இவ்வளவு கேவலமா ஆடுறியேமா, இருந்தாலும் நாங்க உன்னைய காப்பாத்தியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒன் ஹவர் எபிசோட்ல மாயா மாமியோட டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸை வெட்டி தூக்கிட்டாங்க. அதை மட்டும் தூக்கலங்க, அர்ச்சனா, தினேஷ், விசித்ரா இவங்க எல்லாருமே செமையா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இது எதையுமே காட்டல ஒன் ஹவர் எபிசோட்ல. இவங்களை பொறுத்தளவுல மாயா, பூர்ணிமா இவங்க ரெண்டு பேரையும் எப்படியாவது ஃபைனலுக்கு கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறதுக்காக எவ்வளவு முட்டு கொடுக்க முடியுமோ அவ்வளவு முட்டு கொடுக்குறாங்க. இத பாக்குற மக்களை பொறுத்தளவுல கடுப்பாயி, நீங்க என்னடா இவ்வளவு கேவலமான வேலைகள் பண்றீங்க, மாயா பூர்ணிமாவெல்லாம் நாங்க ஜெயிக்க வைக்கலாம் வாய்ப்பே இல்லடா, எங்களோட ஒட்டுமொத்த ஆதரவும் அர்ச்சனாவுக்கு தாண்டா அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனாவுக்கு ஆதரவு அதிகரிச்சுக்கிட்டே போகுது அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த பெர்ஃபார்மன்ஸை பொறுத்தளவுல முதல்ல பூர்ணிமா அவங்களோட கருத்துக்களை பதிவு பண்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மாயாவை விட ரவீனா சூப்பரா ஆடினாங்க, ரவீனா வந்து மாயா ஆடுறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்தாங்க, என்ன பொறுத்தளவுல இந்த பெர்ஃபார்மன்ஸ்ல ரவீனா தான் சூப்பரா ஆடினாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களோட கருத்துக்களை சொல்றாங்க. மாயாவை பொறுத்தளவுல மாயாவை தவிர பூர்ணிமா யாருக்கிட்ட பேசினாலோ யாரையாவது புகழ்ந்தாலோ மாயாவுக்கு பொறாம வந்துரும். அந்த வகையில அந்த பொறாமையில மாயா வந்து பூர்ணிமா கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இந்த இடத்துல பூர்ணிமா என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சரி அந்த இடத்துல நான் வேற என்னதான் என்னோட கருத்தா பதிவு பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கறாங்க. அந்த இடத்துல மாயாவை பொறுத்தளவுல எப்பவுமே நீ இப்படிதான் புரியாம ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்க, நான் அந்த இடத்துல வேற ஒன்று சொல்லணும்னு நினைச்சேன், நீ அதை குழப்பி விட்டுட்ட அப்படிங்கிற மாதிரி மாயா சொல்லிட்டு இருக்கா. பூர்ணிமாவை பொறுத்தளவுல நீங்க இப்படி பேசுனதுக்கு அப்புறமா இதை பத்தி பேசுறதுக்கு எதுவுமே இல்ல அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமா கோவப்பட்டு போற மாதிரி காட்டியிருக்காங்க. அதாவது இந்த சண்டைகளை பொறுத்தளவுல செல்ல சண்டைகள் அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, மாயா பூர்ணிமாவை பொறுத்தளவுல அவங்களுக்குள்ள என்ன ரிலேஷன்ஷிப் இருக்கு அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நேத்தைக்கான டாஸ்க்லயே பூர்ணிமா வந்து விஷ்ணுவை கட்டி பிடிக்கும் போதா இருக்கட்டும், மணியை கட்டி பிடிக்கும் போதா இருக்கட்டும், மாயாவோட முகம் அந்த அளவு வாடி போகுது. அந்த அளவு மாயா வந்து பூர்ணிமாவில காதலை பொழிஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த காதலோட வெளிப்பாடு தான் இந்த சண்டைக்கு காரணம். என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம் இவங்களோட சண்டை எந்த அளவு போகுது அப்படிங்கறதெல்லாம். Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல இந்த மாயா பூர்ணிமா இவங்க ரெண்டு பேரோட சண்டையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நேத்தைக்கான ஒன் அவர் எபிசோட்ல இருந்து அர்ச்சனா, தினேஷ், விசித்ரா, மாயா இவங்களோட பெர்ஃபார்மன்ஸை தூக்குனதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.